Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வர இருந்த 2152 கோடியை வந்து மற்ற ஸ்டேட்டுக்கு வந்து ஒன்றிய அரசு கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நம்ம முதல்வர் வந்து வைக்கிறாங்க. ஸோ எதனால அவ்வளோ கோடியை வந்து தூக்கி இன்னொரு ஸ்டேட்டுக்கு கொடுத்தாங்க, என்ன காரணம்?
முதல்ல இந்த நிதி எதுக்கானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம்.
ம்
ஒன்றிய அரசு வந்து நிதி வருவாய் அங்கே போகுது, அவங்க வந்து பகிர்ந்து கொடுக்குறதுன்னு இருக்கும், ஒவ்வொரு துறை சார்ந்து பகிர்ந்து கொடுக்கறதுன்னு இருக்கும். அந்த மாதிரி கல்வித்துறைக்கு அப்படின்னு ஒரு 20 திட்டத்தின் கீழே வந்து நிதிகள் வந்து கொடுக்கப்படுது. 20 திட்டங்களுக்கு கீழே 20 பேர் இருக்கும்.
ம் ம் ம்
இந்த திட்டத்துக்கு இவ்வளோ கோடி ரூபாய், இவ்வளோ கோடி ரூபாய்னு ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய நிதி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதில் முன்னாடி வந்து SSA Sarva Shiksha Abhiyan இருந்துச்சு, அப்புறம் Samagra Shiksha Abhiyan அதை மாற்றினாங்க. அந்த திட்டத்துக்கு வந்து எப்படின்னா 60-40 அப்படின்னு வந்து நிதி இருக்கும். 60 விழுக்காடு வந்து ஒன்றிய அரசு, 40 விழுக்காடு மாநில அரசு அப்படி.
ம்
அதன் அடிப்படையில் 2024-25 மார்ச் மாதம் முடிய போகிற நிதியாண்டுக்கான தொகை வந்து எவ்வளோன்னா 2152 கோடி ரூபாய்.
ம்
இது வந்து ஒன்றிய அரசுடைய பங்கு. தமிழ்நாடு அரசு வந்து 1434 கோடி ரூபாய். மொத்தமாக 3586 கோடி ரூபாய் வந்து அந்த SSA திட்டத்தின் கீழே வந்து ஒதுக்கப்படுற நிதி. அந்த 2152 கோடி ரூபாய் ஒதுக்கப்படலை, அது குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்டு விட்டதாக சொல்லப்படுது.
ம்
இதுதான் வந்து தவறானது. நாங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு எங்களுக்கு கொடுக்கல, மாறா நீங்கள் ஆட்சி பண்ணுற மாநிலங்களுக்கு கொடுக்குறீங்க, இது தவறானது.
ம் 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 ம்
இதுவரைக்கும் எத்தனையோ முரண்பட்ட அரசுகள் இருந்திருக்கு. ஸ்டேட்டுக்கும் சென்டருக்கும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்திரா காந்தி காலத்தில் வந்து ஏகப்பட்ட கவர்மெண்ட்டுகளை கலைச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. கல்வியை வைத்து பழிவாங்குவது, கல்வியில் பழிவாங்குவதுன்னு இதுவரைக்கும் எந்த ஒன்றிய அரசும் செய்யலை. முதல் முறையாக அதை பாஜக அரசு, Modi தலைமையிலான அரசு செய்யுது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அதான் வந்து முதலமைச்சரும் இது பண்ணியிருக்காரு. என்ன இது, எதுக்கு இந்த திட்டம் நிதி கொடுக்கப்படலை அப்படின்னா, ஒன்றிய அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி வந்து PM Shri ஸ்கூல்ஸ்க்கு நீங்கள் வந்து அதில் அதுக்கான அந்த மெம்பர் ஆஃப் ஒப்பந்தம் இருக்குல்ல, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி MOU sign பண்ணல, சைன் பண்ணாட்டி நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் அமைச்சருடைய, ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய கருத்தாக இருக்குது. அதை வந்து தமிழ்நாடு ஏற்கலைங்கிறதுனால இப்போ வந்து அந்த 2152 கோடி ரூபாய் வந்து கொடுக்கப்படலை. அது இப்போ வேறு மாநிலங்களுக்கு மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறதாக, ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அதுக்கு தான் முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம் ம்
தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து இது எங்களுடைய சட்ட ரீதியான உரிமை, எங்களுடைய உரிமையை கேட்பதற்கு எங்களுக்கு எல்லா வித தகுதியும், அந்த பணத்தை கேட்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்குது, நாங்கள் போராடி இந்த பணத்தை நாங்கள் பெறுவோம், போராட்டத்துக்கு நாங்கள் தயார் அப்படிங்கிற விஷயத்த அமைச்சரும் பதிவு பண்ணியிருக்கார்.
இப்போதான் வந்து அந்த பட்ஜெட் விஷயங்களும் வந்தது இல்லையா, அதுலேயும் வந்து தமிழ்நாடுங்கிற பேர் இல்லை, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லை, வெறும் திருக்குறளை மட்டும் சொன்னால் போதுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இப்போது அவங்க கொடுக்க வேண்டிய இந்த 60%யுமே வந்து கொடுக்கல அப்படின்னா வந்து இது எந்த அளவுக்கு இவ்வளோ மோசமாக இதில் செயல்படுறாங்க.
இப்போ என்ன அப்படின்னா, Modi அரசு வந்து வரிசையாக கொடுக்கும்பொழுது ஒவ்வொரு வாட்டியும் ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. ஒவ்வொரு இதுலேயும் இருக்குது. 60-40 ரேஷியோவை மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ரேஷியோஸ் அப்படியே குறைச்சிக்கிட்டே வருவாங்க. 60ங்கிறத வந்து அவங்க 40 நம்ம 60 அப்படின்னு மாற்றுவாங்க.
ம் ம் ம்
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. இதில் வந்து ஸ்டைஃபன்ஸ் கொடுக்கறது, இந்த ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்குறதுலாம் இருக்குல்ல, எஸ்சிஎஸ்டி போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், அதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா 2014 வந்த பிறகு ஒரு நடைமுறை கொண்டாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் கொடுப்போம், அதாவது வந்து ஸ்டேட் வந்து 60, சென்ட்ரல் 60, ஸ்டேட் 40. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அட்மிஷன் போட்ட உடனே நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டேட்டில் வந்து இந்தந்த காலேஜஸில் இவ்வளோ ஃபீஸுக்கு இந்த மாணவர்கள் இது பண்ணியிருக்காங்க, அவங்க இந்த வருஷம் எக்ஸாம் பாஸ் பண்ணி இது அவங்க எக்ஸாம் நம்பர் டீட்டெயில்ஸ்லாம் போட்டு அனுப்பும்போது ஃபண்ட்ஸ் அலோகேட் ஆகும்.
ம்
இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, Modi வந்த பிறகு ஃபண்ட்ஸை கொடுக்கறத லேட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபண்ட்ஸை கொடுக்கறத லேட் பண்ண ஆரம்பிக்கும் போது அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே மாணவர்களுடைய படிப்பு முக்கியம் அப்படின்னு. இங்கே வந்து இப்போ நம்ம பேசுகிற விஷயம் வந்து திமுக அரசு அப்படின்னு நம்ம பேசலை. ஏன்னா இன்னைக்கு திமுக அரசு இருக்குது, இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியும் வந்து பாஜக வந்துச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும்.
ம் ம்
அதே மாதிரி கல்விக்கு வந்து நீதி கட்சி ஆட்சியிலிருந்து அதுக்கு பிறகு காமராஜர், கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, இன்னைக்கு ஸ்டாலின் எல்லாருமே வந்து கல்விக்கு வந்து பாடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு. காமராஜர் தொடங்கி திருப்பி வந்து நடுவில் காங்கிரஸ் ஆட்சியில் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு திருப்பி அண்ணா ஆட்சியில் அண்ணா, கலைஞர் எல்லாருமே வரிசையாக அதை முன்னெடுத்துட்டு போனாங்க. ஸோ இது வந்து தமிழ்நாட்டுடைய மாநில உரிமை சார்ந்தது, இல்லை மக்கள் நலன் சார்ந்தது அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போது ஜெயலலிதா பீரியடில் இந்த மாதிரி ஃபண்ட்ஸை வந்து வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே மாணவர்களுக்கு படிப்பு போயிடும், பரீட்சை எழுத விட மாட்டாங்க, கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸில் ஓகே, ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும், அதில் சிக்கல் வரும் அப்படிங்கிறனால அவங்க என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா வந்து என்ன பண்ணாங்கன்னா, வேறு ஃபண்ட்ஸ் இருக்கும்ல கவர்மெண்ட்டில், கஜானால இருக்க வேறு ஃபண்ட்ஸை வந்து ரொட்டேஷனில் எடுத்து போட்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம், வந்ததை எடுத்து நம்ம அந்த திட்டத்துக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு நடைமுறைப்படுத்த ஆரம்பித்தாங்க.
ம்
இது வந்து அவங்க மறையிற வரைக்கும் இருந்துச்சு, ஒரு 3 ஆண்டுகளுக்கு இருந்துச்சு. ஸோ அடுத்து 2017 வந்து என்ன பண்ணாங்கன்னா, அதே ஸ்லோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஸ்லோ பண்ண ஆரம்பித்த உடனே என்ன பண்ண பிரச்சனை ஆச்சு அப்படின்னா, எடப்பாடி பீரியடில் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் ஃபண்ட்ஸை வந்து ரொட்டேஷன்லாம் போட முடியாது, பட் வந்த உடனே நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு தாமதமாக போட ஆரம்பித்தாங்க.
ம் ம்
ஸோ இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒன்றிய அரசு பார்ப்பனிய பனியா அரசு, அவ்வளோதான். இது வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் அது பார்ப்பனிய பனியா அரசு தான், பாஜக ஆட்சியில் இருந்தாலும் பார்ப்பனிய பனியா அரசு தான், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணால், தமிழர்கள் படிக்கக்கூடாது, பார்ப்பனியர்களுக்கு பிற சமூகத்தினர் படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். படித்தாலேயே தை காய்ச்சி ஊற்று அப்படின்னு எழுதி வச்சவங்க தான் அவங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே ஃபண்ட்ஸை நம்ம இப்படி மாற்றி இது பண்ணால் ரொட்டேஷனாக கொடுக்குறாங்க, லேட்டாக கொடுக்குறாங்க அப்படின்னு ஒன்று 2021க்கு பிறகு அவங்க நடைமுறையவே மாற்றுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, 60-40 இருக்குது, நான் 60 தரேன், நீ 40 போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன்ல, இப்போ அது வேணாம், உன் 40 என்கிட்ட கொடுத்துரு, அதில் நான் 60 போட்டு டேரெக்டாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் 40 ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்துருது, சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த 60 போட்டு மொத்தமாக 100% கொடுக்கணும். அதை கொடுக்கல, மாணவர்கள் ஃபீஸ் கட்ட முடியாமல் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோர்ட்டுக்கு போச்சு. இதை வந்து
ம்
விசிகா எம்பி ரவிக்குமார் வந்து அதை பதிவு பண்ணியிருப்பார். நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, மாணவர்கள் காசு கட்டலை, ஒன்றிய அரசு நிதி கொடுக்கணும், அதை கொடுக்கல, எங்களுக்கு ஃபீஸ் வரல அப்படின்னு சொல்லும்போது கோர்ட் என்ன பண்ணியிருக்கணும்? காசு கொடுக்கல எங்களுக்கு, ஸ்டூடெண்ட் இருக்காங்க, ஸ்டூடெண்ட்டுக்கு வர வேண்டிய ஸ்டூடெண்ட் படிக்க வச்சுருக்கோம், பரீட்சை எழுத அனுப்பணும், ஆனால் அந்த கல்வியாண்டுக்கான காசு எங்களுக்கு வரல, நாங்கள் எங்களால் அனுப்ப முடியாது அப்படின்னு, எங்களுக்கு வரல அப்படின்னு அவங்க சொல்லும்போது நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும்? காசு யார் கொடுக்கலையோ அவங்கள்ட்ட அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒரு வாரத்துக்குள்ளே ஒன்றிய அரசுகிட்ட வந்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லணும், இல்லாட்டி கட்டுங்க, கட்டி முடிச்சுட்டு அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் காலேஜுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
சொல்லி முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பி காலேஜ் எஜுகேஷன் சிஸ்டம் என்ன சொன்னாங்கன்னா, காசு கொடுத்தாங்கன்னா தேர்வு எழுத வைங்க, காசு கொடுக்கலன்னா தேர்வு எழுத அனுமதிக்காதீங்க, ஒருவேளை தேர்வு எழுதிட்டு உங்களுக்கு காசு வராமல் பெண்டிங் இருந்தால் காசு வர வரைக்கும் டிகிரி சர்டிஃபிகேட்டை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு வட்டி கடைக்காரன் மாதிரி நடந்துக்க சொல்லி நீதிமன்றம் சொல்லிச்சு. ஸோ அதுதான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அது தொடர்ச்சி தான் வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸில் வந்து நம்ம சேரலை அப்படின்னு அந்த நிதி நிறுத்தி வச்சுருக்காங்க.
சரி, அந்த திட்டம் என்ன திட்டம் பிஎம்சி ஸ்கூலில்? அதில் ஏன் வந்து இப்போ நம்மளை சேரணும்னு இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுறாங்க? நம்ம மட்டும்தான் சேரலையா, இல்லை வேற எந்த ஸ்டேட்டுமே சேரலையா, என்ன கதை?
என்ன பிரச்சனை அப்படின்னா, PM Shri schools அப்படின்னா PM Shri Pradhan Mantri schools for rising India, அதுதான் வந்து அந்த ஸ்ரீ, ஓகேவா? இதில் வந்து மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குறாங்க. சரி, அந்த சர்வ சிக்ஷா அபியான்ங்கிறது வந்து அந்த ரைட் எஜுகேஷன் சொல்கிற அது எல்லாருக்கும் கல்வி போகணும் அப்படிங்கிறது.
ம் ம்
பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸும் அதே தான். அதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, மும்மொழி கல்வி கட்டாயம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.
ம் ம்
இது தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலைப்பாடுக்கு எதிரானது, அரசு நிலைப்பாடுக்கு அரசியல் நிலைப்பாடு ரெண்டுத்துக்குமே எதிரானது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. தமிழ்நாட்டுடைய அரசு கொள்கை வந்து இருமொழி கொள்கை தான் முதல்ல. ஸோ இந்த பிஎம்சி ஸ்கூல்ஸில் அடிப்படையில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ வந்து தரம் உயர்த்துறது ரைசிங் இந்தியா அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன சொல்ல முடியும், நல்லா இல்லாத ஸ்கூல்ஸ், இப்போ கட்டடம் இல்லாத ஸ்கூல்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இல்லை, கிளாஸ் ரூம்ஸ் இல்லை, டாய்லெட்ஸ் இல்லை, அந்த மாதிரி ஸ்கூல்ஸு காசு கொடுத்து காசு கட்டி கொடுப்பாங்கன்னா அப்படி கிடையாது. ஏற்கனவே நல்லா டெவலப் ஆகி கட்டிட்டு இருக்காங்கல்ல ஸ்கூல்ஸு, அந்த மாதிரி ஸ்கூல்ஸை எடுத்து அந்த ஸ்கூல்ஸுக்கு ஒரு ஃபண்டை கொடுத்துட்டு முன்னாடி வந்து அந்த ஸ்கூல் பேர் முன்னாடி பிஎம் ஸ்ரீ அப்படின்னு ஒரு பேரை சேர்த்துக்கிட்டு மும்மொழி கொள்கையை வந்து ஒட்டுமொத்த மாநிலத்துக்கு நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கிறாங்க. ஏற்கனவே நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்க கட்டிடங்கள் இருக்கிற, டீச்சர்ஸ் இருக்கிற, அதிக பாஸ் அவுட் இருக்கிற ஸ்கூல்ஸ், மாடல் ஸ்கூல்ஸை எடுத்துகிட்டு வந்து வச்சு அதுக்கு பேருக்கு முன்னாடி பிஎம் ஸ்ரீங்கிறத சொருகிட்டு அவங்களுக்கு வந்து அதில் வந்து மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்தை கொண்டு வராங்க. இந்த மாடல் ஸ்கூல்ஸை வந்து டெல்லியில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சென்ஸ் வந்து பிஎம்சி மாடல்ஸ் இல்லை, அவங்க தனியாக ஒரு மாடல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
டெல்லி தமிழ்நாடு மட்டும் எதிர்க்குதா அப்படின்னு கேட்டால், இந்தியாவில் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒன்றிய அரசுடைய திட்டம். ஆனால் நடைமுறை என்னவாக இருக்குது அப்படின்னா, ஒரு மொழி கொள்கை, இருமொழி கொள்கை அதுதான் இருந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை, கேரளாவில் இருமொழி கொள்கை, கர்நாடகா இருமொழி கொள்கை, ஆந்திரா வந்து சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் பாதி இடத்துல அது இருக்குது. இப்போ வந்து இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தை சேர மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாடு மட்டும் சொல்லலை, கர்நாடகா சாரி கேரளா ஏற்றுக்கல, வெஸ்ட் பெங்கால் ஏற்றுக்கல, பஞ்சாப் ஏற்றுக்கல, டெல்லி ஏற்றுக்கல. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்லிக் கொடுக்குறேன் என்னென்னா, நாங்கள் வந்து ஹிந்தியை சொல்லிக் கொடுக்கறதுக்கு தயார், ஆனால் கட்டாயமாக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேரளாவில் Malayalam English, Tamil English, Punjabi English, டெல்லியில் ஹிந்தி இருக்குது அஃப்கோர்ஸ், அது இன்னொரு லாங்குவேஜ் அப்படிங்கிறது அங்கே ஆப்ஷன்ஸ் கொடுத்து இது பண்ணுறாங்க.
ம்
பிஎம்ஸ்ரீயில் மற்ற சில விஷயங்களும் இருக்குது. ஏன்னா அவங்க இருக்க நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணாமல் ஏற்கனவே டெவலப் ஆனதுக்கு வந்து நீங்கள் காசு போட்டுக்கிறீங்க, அதுலேயும் 60-40 தான், 40 ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும், ஆனால் பிஎம்ஸ்ரீன்னு போட்டுக்கணும் அப்படிங்கிற விஷயம். வெஸ்ட் பெங்கால் நான் பெங்காலிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற சொல்கிறனால அந்த விஷயம் இருந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம் ம்
ஸோ மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஒத்துக்க மாட்டேங்குது. bjp யை தவிர, பாஜகவை தவிர யாரையும் ஒத்துக்கல. 1967 அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து 3 விஷயங்கள் நடைமுறைப்படுத்தினார். அதில் வந்து ஒரு டைலாக் சொல்லிப்பார், சுயமரியாதை திருமண சட்டம், தமிழ்நாடுக்கு பேர் மாற்றம், மும்மொழி கொள்கைக்கு மாற்றாக இருமொழி கொள்கை தான், ஹிந்தி இங்கே வந்து கட்டாயம் கிடையாது அப்படிங்கிற விஷயம் சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார்னா, இந்த மூன்றில் யார் கை வச்சாலும் தமிழ்நாடு மக்கள் கிளந்தெழுவாங்க அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு பயம் வரும். இந்த மூணுத்தையும் நான் செஞ்சுட்டேன், உங்களால் ஆட்சியை கலைக்க முடியுமா, என் ஆட்சியை கலைக்க முடியுமா, கலைச்சுப்பார் அப்படின்னு சவால் விட மாட்டேன், உன்னால் முடியும், என் ஆட்சியை கலைச்சிக்கோ, ஆனால் நாளைக்கு யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதில் கை வச்சா உனக்கு பிரச்சனை வரும், மக்கள் கிளந்தெழுவாங்க அப்படிங்கிற பயம் இருக்கும். என்ன எப்போ வரைக்கும் அந்த பயம் உனக்கு இருந்துகிட்டு இருக்கோ அப்போ வரைக்கும் அண்ணாதுரை தான் ஆட்சி பண்ணுறான்னு பொருள் அப்படின்னு பேசி வச்சுட்டு போயிருந்தார். சரி, அவருக்கு பிறகு திமுக அந்த கலைஞர் அதை கொண்டு வந்தார், அவர் ஏதாவது மாற்றினாரா? இல்லை. எம்ஜிஆர் 10 வருஷம் இருந்தார், எம்ஜிஆர் மாற்றினாரா? மும்மொழி கொள்கையை மாற்றி ஹிந்தி கொண்டு வரா, கட்டாயம் கொண்டு வந்தாரா? இல்லை. அம்மையார் ஜெயலலிதா 3-5 ஆண்டுகள் ஆண்டாங்க முழுமையாக. நான்காவது ஆண்டில் தான் வந்து நான்காவது ஆட்சியில் தான் வந்து அவங்க இருந்தாங்க. 3-5 ஆண்டுகள் முழுமையாக ஆட்சி பண்ணியிருக்காங்க. 91, 2001, 2011 எங்கேயுமே அவங்க வந்து ஹிந்தியை கட்டாயம் கொண்டு வரல, இருமொழி கொள்கையை மாற்ற போகிறோன்னு அவங்களும் சொல்ல, எடப்பாடி கொண்டு வரல, இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலினும் கொண்டு வரல. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் இருக்கும். மாற்றாக நீங்கள் எதை கொண்டு வந்தாலும் மக்கள் ஏற்க மாட்டாங்க. மக்களுடைய சிந்தனை போக்குக்கு எதிராக ஒரு மாநில அரசு எப்படி செயல்பட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிஎம் ஸ்ரீயில் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களும் இருக்குது. தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் நியூ எஜுகேஷன் பாலிசியில் ஒரு அங்கமாக தான் பிஎம் ஸ்ரீ வருது. அதுக்கு முன்னாடி இது வந்து 2020ல், பட் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே வந்து அந்த எஸ்எஸ்சி ஃபண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2150 கோடிங்கிற தொகை வந்து அமௌண்ட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி முன்ன பின்ன இருக்கலாம். அது காங்கிரஸ் ஆட்சியில் இருந்துச்சு. இப்போ கவர்மெண்ட் சொல்றதுன்னா, நீங்கள் என்ன ஸ்கீம் வேணால் கொண்டு வாங்க, எதெல்லாம் எனக்கு தேவையோ, எதெல்லாம் என் மக்களுக்கு நல்லதோ எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். இப்போ காலேஜ் சுற்றுலா திட்டம்ங்கிறது நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் NEPயில் இருக்குது.
ம்.
ஆனால் ஃபண்ட்ஸ் கிடையாதுன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு தயங்குது. தமிழ்நாட்டில் அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஸ்டைஃபன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு 1000 கொடுக்குறாங்க, அயல்நாடுகளுக்கு வந்து ட்ரைனிங் அனுப்புகிறாங்க, ஜெர்மனி போயிட்டு வந்தாங்க, இப்போ ஏஐ ட்ரைனிங் கொடுக்குறாங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கல்விக்காக வந்து போட்டி போட்டுக்கிட்டு இங்கே இரண்டு அரசாங்கங்களும் மாற்றி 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 செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ அடுத்த கட்டமாக இவங்களும் அதிக ஃபண்ட்ஸ் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து NEPயை நாங்கள் வேணாம்னு சொல்லலை, PMSRI வேணாம்னு சொல்லலை, அதில் இருக்க எல்லா சரத்துக்களையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பாலிசி எல்லாத்துக்கும் யூனிஃபார்மாக இருக்கணும் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது. எல்லா மாநிலங்களுக்கும் நாங்கள் பொதுவானதாக கொடுக்குறோம் அப்படின்னு. பரந்துபட்ட அளவில் நீங்கள் மேம்போக்காக பார்க்கும்போது ஏன் நாடு முழுவதும் ஒரே விஷயம் தானே இருக்க முடியும், இருந்தால் தப்பு இல்லையே அப்படின்னு கேட்கலாம். தமிழ்நாட்டுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது வந்து கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுடைய நிகர விழுக்காடு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா 50 விழுக்காடுக்கு மேலே இருக்குது. இந்திய சராசரியை விட 2 மடங்கு அதிகம்.
ம்.
பஞ்சாபில், பீகாரில் ஓரளவுக்கு, பஞ்சாபில் பெங்காலில் இருக்குது. மற்ற மாநிலங்களில் கொஞ்சம் முன்னேறிய மாநிலம், தென்னிந்திய மாநிலங்களில் இருக்குது. பீகார், யூபி போன்ற மாநிலங்களில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கு அதை கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுனா, நான் பத்தாம் கிளாஸில் ஒரு பையன் இருப்பான், அவன்கிட்ட போயிட்டு நீ 3ஆம் கிளாஸ் புக்கை கொடுத்துட்டு இதையும் நீ படித்து முடிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னால் மறுபடியும் அவன் திருப்பி 3ஆம் கிளாஸ் போகணும். 10ஆம் கிளாஸ் புக்கு தானே அவனுக்கு கொடுக்கணும், அடுத்து 10ஆம் கிளாஸ் முடிச்சுனா 11ஆம் கிளாஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை வந்து நம்ம ஏன் வேணாம்னு சொல்கிறோம் அப்படின்னா ட்ராப் அவுட்ஸ் அதிகமாகும். 3வதுல ஒரு எக்ஸாம், 5வதுல ஒரு எக்ஸாம், 8வதுல ஒரு எக்ஸாம்னா ஃபெயில் ஆகிட்டா அந்த மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்.
ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை மறுபடியும் ஸ்கில் பேஸ்ட் ட்ரைனிங் எடுத்துருவாங்க. இந்த மாதிரியான பாதிக்கக்கூடிய விஷயங்களை வேணாம்னு சொல்கிறாங்க. அதை வந்து இல்லை இம்ப்ளிமெண்ட் பண்ணியே தீருவோம், கல்வியை சிதைத்தே தீருவோம் அப்படிங்கிற ஒரு பார்ப்பனிய சிந்தனையோட கொண்டு வரப்பட்ட நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை வந்து அரசு ஏற்கலை. அதில் இருக்க சரத்துக்கள் முரணாக இருக்கும் பட்சத்தில், பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் அரசு ஏற்க தயாராகவும் இல்லை.
சரி, இப்போ இவ்வளோ விஷயங்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, மும்மொழி கொள்கை வேணும்னு அந்த சைட்லேருந்து அவங்க பேசுகிறாங்கல்ல. இப்போ நம்ம இதுலேயுமே என்ன அப்படின்னா, ஹிந்தியை நீ திணிக்கிற அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இங்கே வந்து ஹிந்தி யாரும் வேணான்றாங்க. அது தவிர்த்து வேற ஏதாவது காரணம் இருக்கா ஹிந்தியை வேணான்னு சொல்கிறதுக்கு இங்கே?
இல்லை, இப்போ ஹிந்தி வேணாம்னு சொல்கிறதுக்கான காரணம் வந்து ஒரே விஷயம்தான், இருமொழி கொள்கை தான். இருமொழி, அவ்வளோதான். இப்போ அடுத்து வந்து என்ன வரும் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் அரபி சொல்லிக் கொடுக்குறாங்க, தெலுங்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு.
ஆமாம்.
ஸோ இங்கே ப்ராக்டிக்கலாக என்னென்னா, கான்ஸ்டியூஷனில் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு வந்து ஒரு ப்ரிவிலேஜ் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க அவங்களுடைய மதம்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய தாய்மொழிகளை அவங்க வந்து கற்பிக்கலாம் அப்படின்னு.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் மதராசாக்கள் அரபியும் உருதும் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அது அவங்களுடைய தாய்மொழி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவதாக, கர்நாடகா சைடில் இருக்க ஸ்கூல்ஸில் வந்து கன்னடம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த பக்கம் வந்து என்ன சொல்லி கொடுக்க முடியுது அப்படின்னா, தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவங்களுக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது. ஸோ அவங்களுக்கு தாய்மொழியாக என்ன மொழி இருக்கோ அதை சொல்லிக் கொடுக்கப்படுது. கம்பல்சரிங்கிற ஒரு விஷயம் கிடையாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, கம்பல்சரியாக ஹிந்தியை கற்றுக்கணும், ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறீங்க. மும்மொழி கொள்கைன்னு சொல்லும்போது இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி, ஏன்னா அதர் லாங்குவேஜ்க்கு இங்கே ஆள் கிடையாது அப்படின்னு.
ம்
சரி, ஓகே. இப்போ நீங்கள் பீகாரில் போயிட்டு அங்கே தமிழ் சொல்லிக் கொடுப்பீங்களா, மலையாளம் சொல்லிக் கொடுப்பீங்களா, கன்னடம் சொல்லிக் கொடுப்பீங்களா? அங்கே இங்கிலீஷே சொல்லிக் கொடுக்குறதுக்கு இல்லை. அங்கே இங்கிலீஷ் தமிழே, இங்கிலீஷ் ஹிந்தியே இல்லை, ஹிந்தி மட்டும் தான் இருக்குது.
ம்
பீகாரியே கிடையாது. பீகாரி லாங்குவேஜ் இங்கே எஜுகேஷனில் கிடையாது. அவங்களுடைய தாய்மொழிகள் அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது ஏன் தாய்மொழி நான் ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னொரு ஒரு பாயிண்ட் இருக்குது. என்னன்னா, கர்நாடகாவில் சிபிஎஸ்சி ஸ்கூலாக இருந்தாலும் அங்கே 12th வரைக்கும் கன்னடம் கட்டாயம்.
ம்
ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் சொல்லிக் கொடுப்பதற்கு கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள், ஒன்றிய அரசின் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ்நாட்டில் தமிழ் ஆசிரியரே கிடையாது, ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாது. அப்போது நாங்கள் மட்டும் ஏன் ஏற்கணும்? உங்கள் பணம் நீங்கள் நடத்துறீங்கல்ல, அப்போ எங்கள் பணத்தில் நாங்கள் ஏன் ஹிந்தி கற்றுக் கொடுக்கணும், ஏன் ஹிந்தியை கட்டாயம் நான் படிக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. இன்னொன்று வந்து அப்போது இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, ஹிந்தி வந்து திமுகவில் இருக்க அமைச்சர்கள்லாம் வந்து அவங்களுடைய வாரிசுகள் ஹிந்தி கற்றுக்கிறாங்க, தயாநிதி மாறன் ஹிந்தி கற்றுக்கிறாங்க, கனிமொழி ஹிந்தி கற்றுக்கிறாங்க அப்படின்னு. 2016 வரைக்கும் எனக்கும் ஹிந்தி தெரியாது, ஓகேவா? அங்கே டெல்லி போன உடனே நான் ஹிந்தி கற்றுக்கிட்டேன், ஓகேவா? இன்னும் சொல்ல போனால் Modi யை விட நல்ல நல்ல ஹிந்தி பேச முடியும். Modi யோட ஹிந்தி வந்து குஜராத்தி கலந்த ஹிந்தியாக தான் இருக்கும். நான் டெல்லியில் கற்றுக்கிட்டேன். இந்தியாவுடைய பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஹிந்தி வந்து டெல்லியில் மட்டும்தான் இருக்கும். மரியாதை உள்ள ஒரு ஹிந்தியாக இருக்கும். நீங்கள் மகாராஷ்டிராவில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு ஹிந்தி பேசுனீங்கன்னா, மகாராஷ்டிரா ஹிந்தியை வந்து டெல்லியில் சொன்னீங்கன்னா டெல்லியில் இருக்கிற கலவரமே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதான் சொல்ல முடியும். நான் கற்றுக்கிட்டேன் ஒரே ஒரு மாதம்தான். அப்படிங்கும்போது நாங்கள் ஏன் கற்றுக்கணும்? தேவைப்படும் போது நான் கற்றுக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து தமிழ்நாட்டில் இருக்க நார்த் இந்தியன்ஸை வந்து நாங்கள் என்ன தமிழ் கற்றுக்கோங்கன்னு கட்டாயப்படுத்துகிறோமா, இல்லை மற்ற லாங்குவேஜ் கட்டாயப்படுத்துகிறோமா? இப்போ கர்நாடகாவில் கன்னடம் கட்டாயம், சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்க்கில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தாலும் கன்னடம் கட்டாயம்னா அங்கே ரூல் கொண்டு வர முடியுது இல்லை. நாங்கள் அப்படி ரூல் கொண்டு வரல, லிபரலாக தானே இருக்கிறோம்.
ம்.
உங்கள் வேலை நோ அப்படின்ட்டுன்னு. அப்புறம் என்ன,
சரி, இப்போ இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை வந்து முதல்வர் அவர் வைக்கிறாங்க. இந்த விஷயத்த பொய்ன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறாரே.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு கட்சியின் பொய்யில் புலவர். ஆக்சுவலாக திருவள்ளுவருக்கு அந்த வார்த்தை வந்துடக்கூடாது, இவர் தான் வந்திருக்கணும் பொய்யில் புலவர் அப்படின்னு. என்ன சொல்றாரு அப்படின்னா, 20 ஸ்கீம்ஸ் கீழே வருது, NEP நீங்கள் அடாப்ட் பண்ணலாம், அதனால நாங்கள் வெறும் 500 கோடி தான் கொடுக்கலாம். அது PM ஸ்ரீஸ்க்கான 500 கோடி, அது எங்களுக்கு தேவையில்லை, அது வேணாம் நாங்களே சொல்லிட்டோம்.
ம் ம் ம்.
இந்த 2,152 கோடி அதாவது யாருக்குமே நாங்கள் கொடுக்கவே இல்லை, அது முன்ன நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க. 36 மாநிலங்கள் இருக்குது, யூனியன் பிரதேசங்களோட சேர்த்து 36 மாநிலங்கள் இருக்குது. அதில் ஒரே ஒரு ஸ்டேட்டுக்கு மட்டும் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம், மீதி 35 கொடுக்கல. அதுவே அயோக்கியத்தனம் தானே.
அவங்களே ஒத்துக்கிறாங்க அப்போ.
இப்போ இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க பிப்ரவரி 10ஆம் தேதி, மார்ச் 31 முடிய போகுது. நீங்கள் அதுக்குள்ள 2,150 கோடி வந்து நீங்கள் கொடுக்கல, 35 மாநிலங்களுக்கு கொடுக்கலன்னா அப்போ நீங்கள் 35 மாநிலங்களையும் வஞ்சித்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம்.
ம்
தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவே நாங்கள் வஞ்சிக்க தான் செய்கிறோம், நீங்கள் மட்டும் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு தான் Annamalai சொல்கிறார்.
ம். அவங்களே ஒத்துக்கிறாங்க.
இது ரொம்ப வந்து என்ன சொல்ல முடியும், அவர் வந்து என்ன புரிதலில் இதை பேசிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. அஃப்கோர்ஸ் வழக்கம் போல் புழுகுவார், இதை கேட்டால் அதுன்னு அதை கேட்டால் இதுன்னுவார், ஆதாரம் கொண்டு வரேன்னுவார். அந்த ஆதாரம் அவர் எடுத்துகிட்டு வர மாட்டார், கடைசி வரைக்கும் வராது. பொய் சொல்வது முதலமைச்சர் இல்லை, நீங்கள் தான். சரி ஓகே சொல்லிட்டு போங்க, முதலமைச்சர் பொய் சொல்கிறார், நாங்கள் வந்து காசு கொடுத்துட்டோம் சொல்லுங்கள், நாங்கள் 35 பேர்த்துக்கும் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ 35 ஸ்டேட் மொத்த மொத்த தேசத்துக்கும் நீங்கள் வஞ்சிக்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. இன்னொன்று, தமிழ்நாடு போய் சொல்லுது, தமிழ்நாடு போய் சொல்லுது, தமிழ்நாடு போய் சொல்லுது அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு கல்வியில் மேம்பட்டு இருக்கிறது, முன்னேறி இருக்கிறது அப்படின்னு ஒன்றிய அரசு தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. எதில் சொல்கிறாங்கன்னா எக்கனாமிக் சர்வேல சொல்கிறாங்க. பட்ஜெட்டுக்கு முந்தின நாளுக்கு சொல்லக்கூடிய எக்கனாமிக் சர்வேல, ஃபினான்ஷியல் சர்வேல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லி முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு நாங்கள் வந்து காசு கொடுக்க மாட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கணும், காசு கொடுக்க மாட்டோம்னா இது என்ன,
நீங்க நல்லா இருக்கீங்கல்ல,
அதுக்கு பட்டினி போடுவீங்களா? நான் திருப்பி நாங்கள் என்ன கேட்குறோம், அவங்களுக்கு செய்யக்கூடாது, மற்ற மாநிலங்களுக்கு நாங்கள் பின்தங்கிய மாநிலங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லவே இல்லை.
அவங்க அப்படித்தானே சொல்றாங்க.
அவங்களுக்கு செய்யுங்க, ஆனால் எங்களுடைய உரிமைன்னு இருக்குல்ல, நாங்கள் கொடுக்கும் பணத்தில் எங்களுக்கு வர வேண்டிய தொகையை நீங்கள் கொடுப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதுதான் கேட்குறோம்.
ம்.
நாங்கள் காசு கொடுக்குறோம், வரி செலுத்துகிறோம், ஓகேவா? இப்போ புதுசாக இன்னொரு உருட்டு முருட்டி இருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மக்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இன்கம் டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது, வேறு டேக்ஸே கிடையாது. ஜிஎஸ்டி வந்து ஸ்டேட்டுக்கு சென்ட்ரலுக்கு இருக்குது, ஆனாலும் இன்கம் டேக்ஸில் வந்து சலுகை கொடுத்துருக்காங்க, மாநில அரசுகள்லாம் ஏமாத்துது அப்படின்ட்டுன்னு. இன்கம் டேக்ஸ் எத்தனை கோடி பேர்கிட்ட வாங்குறீங்க? 2 கோடி பேர்கிட்ட தான். ஜிஎஸ்டி எத்தனை கோடி பேர்கிட்ட வாங்குறீங்க? 100 சொச்சம் கோடி கிட்ட வாங்குறீங்க. இன்னொன்று, ஜிஎஸ்டி இல்லாமல் செஸ் வரின்னு தனியாக ஒன்று போடுறீங்கல்ல, ஜிஎஸ்டி மாநிலங்களுக்கு 50 விழுக்காடு கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது, நீங்கள் கொடுக்குறீங்க. செஸ் வரின்னு ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, சர்சார்ஜஸ் அப்படின்னு, அது யார் கொடுக்குறீங்க? அது உங்கள் கஜானாக்கு வருது, நீங்களா பார்த்து யார் கொடுக்கணுமோ கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. நியாயமா? மக்கள் என்ன முட்டாளா, எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு Annamalai சொன்னால் ஆமாம் அப்படின்னு Annamalai கேட்பார், இல்லை எச் ராஜா கேட்பார், இல்லைன்னா இப்போ புதுசாக கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு ரஜினி வீட்டுக்கு போயிட்டு வந்தார்ல அவருக்கு என்ன கேட்பார், காளிமுத்தோட மருமகன். நம்ம வந்து ஏன் வந்து அதை கேட்கணும்?
இப்போ வந்து Annamalai யே வந்து அவரோட வாயாலே ஒத்துக்கிறாரு, உங்களை மட்டும் இல்லை உங்க லிஸ்ட்ல கூட லைன்ல நிறைய பேர் நிற்கிறாங்கன்ட்டு. சரி, இது போக வந்து மத்திய அமைச்சர் வந்து Piyush Goyal இருக்காருல்ல, அவர் ஏதோ மும்பையில் ஏதோ பேசி அது ஏதோ பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்குதாமே, அப்படி என்ன பேசினார் அவர்?
மும்பையில் ஒரு நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது அவர் பேசுகிறார். என்ன அப்படின்னா, அதை எப்படி மகாராஷ்டிரா அனுமதிச்சிச்சு அப்படின்னு தெரியல. மாநில அரசுகள் சில மாநிலங்கள்லாம் வந்து அவங்க கொடுக்குற காசுக்கு உரியதை ரிட்டர்ன் கேட்குறாங்க, நாங்கள் இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குறோம், அந்த அளவுக்கு எங்களுக்கு நீங்கள் திருப்பி வரதில்லை, நாங்கள் கொடுக்குற வரி அளவுக்கு எங்களுக்கு ஒன்றிய அரசுக்கு நிதி வர்றது இல்லைன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவர் தெளிவாக நான் வந்து சொல்கிறார்.
ம்.
இப்போது Annamalai சொன்னார்ல, நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க அப்படின்ட்டுன்னு, இல்லை இந்தியை வந்து தமிழ்நாடு வெறுக்குது அப்படின்ட்டுன்னு.
ம்.
என்ன சொல்கிறது, Piyush Goyal சொல்கிறார், ऐसा एक नाटक चल रहा है, ये तो इससे बड़ा छोटी बात नहीं है. அதாவது நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க சில மாநில அரசுகள், இதை விட சிறுபிள்ளைத்தனமானது எதுவும் இல்லை, அற்பத்தனமானது எதுவும் இல்லை. அதாவது நான் வரி கட்டுவேன், என் வரிக்கு உண்டான பங்கை கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன்னா, என் வரிக்கு உண்டான பங்கை கொடுங்கன்னு நான் கேட்டேன்னா அது வந்து அற்பத்தனமானது அப்படின்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசுகிறாரு. யாரா கர்நாடகாவையும் தமிழ்நாடையும் கணக்கு வச்சு அவர் சொல்கிறாரு. அவர் நின்று கேட்டுட்டு இருக்க மகாராஷ்டிராவே அந்த கேள்வி தான் கேட்குது.
அப்புறம் எப்படி சும்மா விட்டாங்க?
இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா, 60,000 கோடி நிதியை எங்கள் மாநிலம் கொடுக்குது, அந்த காசை திருப்பி கொடுக்க சொன்னால் நாங்கள் ஏதோ பிச்சை போடுற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்
60,000 கோடி என்ன சொன்னது வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் இத்தனாயிரம் கோடி கொடுக்குறோம், அதில் எங்களுக்கு உரிய பங்கு கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ போகிற போக்கில் பாவபட்சம் பரிதாபப்பட்டு கொடுக்குற மாதிரியான காசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
நாங்கள் என்ன உங்கள் மாமா வீட்டு காசையாக கேட்டோம்,
ரைட்.
உங்கள் மாமா வீட்டு காசையாக கேட்டோம் அப்படின்னு குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது நரேந்திர Modi கேட்டார் 2012. அன்னைக்கு முதலமைச்சராக இருக்கும்போது வந்து நிதியமைச்சரை பார்த்து கேட்டால் அது மாமா வீட்டு காசான்னு கேட்குறாரு.
மறந்துருப்பாரோ?
இப்போ நான் Modi கிட்ட கேட்குறேன், Modi யுடைய மாமா வீட்டு காசையாக நாங்கள் கேட்குறோம்,
கூடவே சேர்த்து அப்படியே அந்த நிதியமைச்சர்கிட்ட கேளுங்க ஐயா.
இல்லை நிர்மலா சீதாராமனுடைய வீட்டு காசை கேட்குறோமா? பரகல பிரபாகர் காசுக்கு இல்லை, ஏன்னா அவரே வந்து புக் எழுதி வச்சுட்டு திருப்பி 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 தான் கிடக்கிறார் பாவம். ஸோ அவ்வளோதான். ஸோ அதுதான் இருக்குது. நாங்கள் கொடுக்குற காசை திருப்பி கேட்குறோம். இந்த பட்ஜெட் இருக்குல்ல, இந்த பட்ஜெட்டில் திருப்பி கொடுக்கப்படுகிற தொகை இருக்குல்ல, எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம்.
ம் ம்
நீங்கள் ₹1 கொடுத்தீங்கன்னா பதிலுக்கு உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிற கணக்கின் அடிப்படையில் மொத்த பட்ஜெட்டுக்கான தொகையை ஒதுக்கீடு அப்படிங்கும்போது நமக்கு 29 காசு கொடுக்குறாங்க.
ம் ம்
100 விழுக்காடு நம்ம 1 ரூபா கொடுத்தோம்னா 29 காசு நமக்கு ரிட்டர்ன் வருது. ஸோ மைனஸில் போயிட்டுருக்கு.
ம்
ஓகேவா? யூபிக்கு 120% கொடுக்குறாங்க. விட்டுருங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து பெருசுப்படுத்தாதீங்க. அடுத்து வந்து பீகாருக்கு இன் டேர்ம்ஸ் ஆஃப் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அவங்க செலுத்திய நிதித்தொகையோட நம்ம 1 லட்சம் கோடி கொடுத்துருக்கோம், யூபி 1 லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க, பீகார் 1 லட்சம் கோடி கூட கொடுக்கல, அவங்க கொடுத்தது சில ஆயிரம் கோடிகள் தான்.
ம் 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 ம்
எனக்கு தெரிஞ்சு if I'm not wrong 50,000 கோடி கூட அவங்க வரி செலுத்துகிற மாதிரியான விஷயம் இல்லை. பதிலுக்கு பீகாருக்கு அவங்க கொடுத்த தொகை ஓகேவா, இன் டேர்ம்ஸ் ஆஃப் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா 656 விழுக்காடு.
எப்படி அங்கே மட்டும்?
நான் வந்து அதையுமே தப்பு சொல்ல கிடையாது. 656 விழுக்காடு நீங்கள் கொடுக்கறது பிரச்சனை கிடையாது. அந்த 656 விழுக்காடை வாங்கி கொண்ட பீகார் வளர்ச்சி அடைஞ்சிருக்கா? என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க. பீகார் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க. இன்னொன்று, தமிழ்நாட்டில் வந்து அதை எப்படி நீங்கள் பேசலாம் அப்படின்னு, தமிழ்நாட்டுடைய கல்வித்தரம் மோசமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை விட ஒரு என்ன சொல்ல முடியும், சிறுபிள்ளைத்தனமான ஒரு நகைப்புக்குரிய ஸ்டேட்மெண்ட் கிடையாது. ISRO சேர்மன்ஸ், சந்திராயன், மங்கள்யான் ப்ராஜெக்டுடைய டைரக்டர்ஸாக யாரை போட்டீங்க? வரிசையாக போட்டீங்கல்ல, ISRO வில் வரிசையாக போஸ்டிங் போட்டாங்கல்ல.
அதெல்லாம் நாங்கள் போடுவோம், காசு தான் தரமாட்டோம்.
சரி, நான் சொல்கிறேன், அதுதான் வரேன். ISRO டேரக்டர்ஸாக வரிசையாக போட்டிங்கல்ல, எல்லாருமே தமிழ்நாடுக்காரங்க தானே. அவங்க பத்மாசேஷாஜியில் படித்தாங்களா, இல்லை பால வித்யா மந்திரில் படித்தாங்களா, இல்லை எந்த பார்ப்பனிய பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க? எல்லாம் அரசு பள்ளிக்கூடம் தானே. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோட சிலபஸ் தானே படிச்சு தான் நீங்கள் வந்திருக்கிறாங்க. நீட்டை ஆதரிக்கக்கூடிய, நீட்டுக்கு சொம்பு தூக்கக்கூடிய அக்கா தமிழிசை, சென்னை லீடிங் கைனகாலஜிஸ்ட், ஒரு சர்ஜரி ஒரு டெலிவரி பார்த்தா 2 லட்ச ரூபா கிட்ட சம் அமௌண்ட் சார்ஜ் பண்ணுறாங்க நாங்கள், பட் எக்ஸாக்டாக தெரியாது. But one of the leading gynaecologist in Chennai, அவங்க வந்து இதே கவர்மெண்ட் சிலபஸ் இதை படித்தவங்க தானே. அப்போ நாங்கள் எல்லாத்தையும் முன்னேறி தான் இருக்கிறோம், அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகக்கூடாது அப்படிங்கிற வைத்தறிச்சல். இன்னொரு வார்த்தையும் இருக்கும், அது வந்து நாகரிகமாக இன்னொரு எரிச்சல்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அந்த வார்த்தையை வந்து பழைய கால அரசியல் தலைவர்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, நம்ம வந்து பயன்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுறோம். ஸோ முழுக்க முழுக்க ஒரு கல்வியை வைத்து தன் சொந்த நாட்டு மக்களையே, நேற்று முதலமைச்சர் சொன்னது கூட தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறீங்கன்னா, இல்லை இல்லை ஒட்டுமொத்த இந்திய மக்களையுமே நாங்கள் வஞ்சிக்கிறோம், நாங்கள் இந்தியர்களுக்கே எதிரானவர்கள் தான் அப்படின்னு Annamalai வாக்குமூலம் கொடுத்துருக்காரு.
ம்.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.